வணக்கம். விருதுநகர் மாவட்டம் கோட்டையூர் கிராமத்தில் இயங்கி வரக்கூடிய பட்டாசு ஆலையில் இன்று அதிகாலை ஏற்பட்ட அந்த வெடி விபத்து தான் தற்பொழுது விருதுநகர் மாவட்டத்தையே கதிகலங்க செய்திருக்கிறது. விருதுநகர் மாவட்டம் கோட்டையூர் கிராமத்தில் இயங்கி வரும் தனியார் பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடி விபத்தில் இன்று காலை ஏற்பட்ட அந்த பட்டாசு விபத்தில் 4 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் மற்றும் நிதி உதவியினை முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருக்கிறார். விருதுநகர் மாவட்டம் கோட்டையூர் வட்டம் கிராமத்தில் செயல்பட்டு வரக்கூடிய அந்த தனியார் பட்டாசு ஆலையில் இன்று காலையில் மருந்து கலக்கும் அறையில் எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட வெடி விபத்தில் அருப்புக்கோட்டையை சேர்ந்த சிவக்குமார் 56 வயது, அதே போன்று குருந்தமடத்தை சேர்ந்த வேல்முருகன் 54 வயது, காமராஜ் பார்த்தோமெனால் வீரார்பட்டியை சேர்ந்தவர் 54 வயது மற்றும் கண்ணன் அவரும் பார்த்தோமெனால் அருப்புக்கோட்டையை சேர்ந்தவர், அவருக்கும் பார்த்தோமெனால் 46 வயது, செட்டிக்குறிச்சியை சேர்ந்த நாகராஜ் பார்த்தோமெனால் உள்ளிட்ட 6 நபர்கள் உயிரிழந்தனர் என்ற துயரமான செய்தி தற்பொழுது கிடைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் உயிரிழந்தார்கள் என்ற செய்தியை அறிந்து தற்பொழுது நான் மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தேன். இவ்விபத்தில் காயமடைந்து மதுரை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய ஆவுடையாபுரத்தை சேர்ந்த திரு முகமது சுதீன் என்பவருக்கும் சிறப்பு சிகிச்சை அளிக்கவும் உத்தரவிட்டிருக்கிறேன். இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கும் அவர்களது உறவினர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதோடு உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 4 லட்சம் ரூபாயும் காயமடைந்த மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதற்கு 1 லட்சம் ரூபாயும் முதலமைச்சர் பொது நிவாரண நிதியில் இருந்து வருவதற்கு உத்தரவிட்டிருக்கிறேன் என்று முதல்வர் அவர்கள் தற்பொழுது அறிக்கை வாயிலாக தெரிவித்திருக்கிறார். விருதுநகர் மாவட்டத்தில் இயங்கி வரக்கூடிய அந்த பட்டாசு ஆலை வெடி விபத்து என்பது இன்று நேற்று நடப்பதல்ல, காலம் காலமாக இது போன்ற பட்டாசு ஆலைகளில் வெடி விபத்துகள் தொடர்ந்து நடந்து வந்த வண்ணம் இருக்கிறது. இதனால் பட்டாசு ஆலைகளை ஒழுங்குமுறைப்படுத்த வேண்டும், அதே போன்று அங்கு பணியாற்றவர்களுடைய பாதுகாப்பு பணிகளை உறுதி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையானது அங்கு இருக்கவர்களுடைய குடும்பத்தினர் தொடர்ந்து அரசிற்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் தொடர்ந்து அறிவுறுத்தி வருகின்றனர். இது போன்ற பட்டாசு ஆலைகளை முறையான கண்காணிப்புகளுக்கு உட்படுத்த வேண்டும், அதே போன்று சுழற்சி முறையில் அது கண்காணிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையானது தற்பொழுது வைக்கப்பட்டிருக்கிறது. இதை அரசு கவனத்தில் எடுத்து பட்டாசு ஆலைகளை பார்த்தோம்னால் ஒழுங்குபடுத்த வேண்டும். பட்டாசு ஊழியர்களுக்கான அந்த பாதுகாப்பு, பணி பாதுகாப்பாக இருக்கட்டும், உயிர் பாதுகாப்பாக இருக்கட்டும், அதை முறைப்படுத்த வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கையானது வைத்திருக்கிறார்கள். தற்பொழுது அரசு சார்பில் 4 லட்சம் ரூபாய் 6 பேர் குடும்பத்திற்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று முகமது சுதீன் என்பவருக்கு 1 லட்சம் ரூபாய் அளிக்கப்பட்டிருக்கிறது. அவர் தற்பொழுது மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தீவிர சிகிச்சை பிரிவில் அவருக்கு அந்த சிகிச்சையானது தற்பொழுது அளிக்கப்பட்டு வருகிறது.